அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இரநூத்தி எழுபத்தி ரெண்டாவது நாள் பலஸ்தீன் மீட்பு போர் வீடியோ வைகறை விஷனில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இதில் இரநூத்தி ஐம்பத்தொம்பதாவது வீடியோ ரிமூவ் பண்ணப்பட்டது தவிர மீதி எல்லாமே அதில் இருக்குது. அதனால் நீங்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். இப்போ நம்ம இதில் அதே போரோடு சம்பந்தப்பட்ட இன்னொரு பகுதியை பார்ப்போம். அது என்னவென்று சொன்னால், காசா ஆஃப்டர் the வார் ஒரு கான்செப்டை முதல் நாளில் இருந்தே இஸ்ரேல் வளர்த்து கொண்டு இருக்கிறது. ஒரு கொள்கை, நாங்கள் என்ன செய்ய போகிறோம், காசாவை முழுசாக கைப்பற்றி இஸ்ரேலுடைய இராணுவ ஆட்சியை அங்கே கொண்டு போகிறோன்னா முதல்ல அதிலிருந்து பின்வாங்கினான். அதுக்கு பிறகு அடியும் இழப்பும் அதிகமாக இருக்கவே வேற ஒரு வேலையை செய்தான். அங்கே இருக்கக்கூடிய ட்ரைபல்ஸ், அதாவது காசா பகுதியில் வாழக்கூடிய அந்த வில்லேஜில் வாழக்கூடிய மக்களை எல்லாம் கூப்பிட்டு, கடப்புறத்தில் வாழக்கூடிய மக்களை எல்லாம் கூப்பிட்டு, அங்கே இருக்கிற மார்க்க அறிஞர்களை கொண்டு ஒரு படையை உருவாக்கி போராளிகள் குழுக்கு எதிராக கொண்டு வரலாம்னு ஒரு முயற்சி நடந்தது. அவர்கள் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு தலை சிறந்த ஆலிமையும் அவருடைய குடும்பத்தையும் அவர் காசா பகுதியின் பொறுப்பை ஏற்க மாட்டேன்னு, ஹமாஸுக்கு எதிராக சண்டை போட மாட்டேன்னு சொன்னதுனால அழித்தான். இதை நான் தனியாக காணொலியில் உங்களுக்கு விரிவாக சொன்னேன். அடுத்த கான்செப்ட் என்ன வளர்த்தான்னா, எகிப்து, ஜோர்டான், கத்தர், இந்த மாதிரி உள்ள சவுதி அரேபியா, இவங்களெல்லாம் சேர்த்து ஒரு கூட்டாட்சி முறையை நம்ம காசால கொண்டு வருவோம். ஹமாஸுக்கு அங்கே எந்த இடமும் இருக்கக்கூடாது, இஸ்ரேலிய இராணுவம் அங்கே இருக்கும், அதாவது இஸ்ரேலு கண்ட்ரோலில் இருக்கும். ஆனால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த அரபு நாடுகளுடைய கூட்டு இதுதான் அதை நிர்வகிக்கணும்னு உலகத்துக்கு சொல்லலாம்னு ஒரு முயற்சி எடுத்தான். யாரும் வரமாட்டேன்ட்டாங்க. கடைசியில் ஈஜிப்ட் எகிப்துக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. எகிப்து அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க, நாங்கள் அதில் வந்து தலையே போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவனுக்கு இதுவரைக்கும் அவனை அங்கீகரித்து, இஸ்ரேலை அங்கீகரித்து உதவி செய்து கொண்டிருந்த நாடுகள்லாம் வரமாட்டேன்றது. அப்போ அவங்க வார் கேபினெட்டில் கொண்டு போய் இதை சொன்னால், நான் வந்து மிலிட்ரி போஸ்ட்டை வைக்க போகிறேன், காசா வந்து மிலிட்ரி நம்ம கையில் இருக்கும், நம்ம மிலிட்ரி தான் அங்கே ஆட்சி செய்யும், ஹமாஸுக்கு எந்த இடமும் கிடையாதுன்னு அப்போ வார் கேபினெட்டில் சொன்னாங்க. இல்லை, நீங்கள் ஹமாஸை விலக்கிட்டு அங்கே எதை வச்சாலும் அது எடுபடாது, அவங்க வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, பலம் பெற்று இருக்கிறாங்க, அவங்களுக்கு அதிசயமான ஆயுதங்கள்லாம் இருக்கு. அதனால் ஹமாஸை உட்படுத்தி உள்கொண்டு அவர்களையும் சேர்த்து ஒரு அரசாங்கத்தை வைத்து விட்டு நம்ம வெளியில் வந்துடுவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. வெளியில் வந்துடுவோம்னா காசா பகுதி இஸ்ரேலுடைய ஒரு கார்பரேஷனாக இருக்கும். எப்படி ஹமாஸ் இது வரைக்கும் அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க நிர்வகிச்சுட்டு இருந்தாங்களோ அதை ஹமாஸ் உட்பட மற்ற பாலஸ்தீன் அத்தாரிட்டி இவங்க கையில எல்லாம் வேணா நம்ம கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு. பாலஸ்தீனன் அத்தாரிட்டின்னு சொல்லக்கூடிய முகமது ஃபத்தா அப்பாஸ் வந்து அதுக்கு தயாராக இருந்தான். ஆனால் இப்போ முடியாதுன்ட்டான். இப்போ ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து ஒரு தீர்மானம் போட்டாங்க, இண்டிபெண்ட் ப பாலஸ்தீனர்களுக்கு தனியாக ஒரு நாட்டுக்கு எல்லாம் இதுவும் இருக்குது. அப்போ அந்த தீர்மானம் யாருக்கு சாதகமானதுன்னு சொன்னால் பாலஸ்தீன அதாரிட்டின்னு சொல்லக்கூடிய ஏன் ஹமாஸுடைய ஒரு போராளியை வெஸ் மேற்கு கரையில் கொலை செய்தாங்க. அதை கூட இவங்க என்ன செய்தாங்க, சகோதர சண்டைக்கு இப்போ நேரம் இல்லையா, நான் ஒன்றை பின்னாடி பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன அதாரிட்டி கொடுக்கலான்னு திரும்பியும் வந்தான். அப்போ எல்லாமே தோற்று போச்சு. தோற்று போன பிறகு பாலஸ்தீன அதாரிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த அப்பாஸு கையில் ஆட்சியை கொடுக்கலன்னா அப்பாஸோடைய துணை ஆட்கள்லாம் சொல்லிட்டாங்க, கை வைக்காத, ஏற்றேன்னா நம்ம போராளிகள் குழுக்குக்கு எதிராக நம்மளை திருப்பி விடுவோம், நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது, அதனால் நாமும் ஹமாஸும் சேர்ந்து அந்த இடத்தை நிர்வகிப்போம்னு சொன்னால் போலீஸு நிர்வாகம் எல்லாம் நம்ம ஹமாஸு கையில் கொடுத்துருவோம், நம்ம ஒரு அதாரிட்டியாக இருப்போம்னு சொன்னாங்க. அதைய ஹமாஸ்கிட்ட பேசுனாங்களா இல்லையான்னு தெரியல. அதை வந்து அப்பாஸு ஒத்துக்கல, வேண்டாம், நமக்கு அந்த காசா பகுதியினுடைய நிர்வாகம் வேண்டாம். இப்போ என்ன செய்யறது இன்னும் தெரியல இஸ்ரேலுக்கு. ஆனால் நீங்கள் ஒன்று கவனிக்கணும், இஸ்ரேலில் உள்ள பத்திரிகைகளும் இராணுவத்திலிருந்து ரிட்டையர் ஆனவனும் இப்போ இராணுவத்தில் இருக்கிறவனும் ரொம்ப ப்ராக்டிக்கலாக சிந்திக்கிறான், இஸ்ரேலை காப்பாற்றுற மாதிரி சிந்திக்கிறான். அவன் என்ன சொல்கிறான், எதுக்குறா அந்த செலவு, நீ வெளியில் வந்துரு, நம்ம வந்துடுவோம், அந்த ஹாஸ்டேஜஸை மீட்டுக்கிட்டு வந்துடுவோம்ங்கிறது அழுத்தமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் போர் நிறுத்த எல்லாவற்றையும் நெதன்யாகு வந்து குழப்பிட்டான். குழப்பி முடியாது முடியாதுன்ட்டான். அவனுக்கு இருக்கிற ஒரே பயம், அவன் ஜெயிலுக்கு போயிடுவான். He want to die as the prime minister of Israel and not as a prisoner in Israeli jail. இப்போ ஐசிசி வாரண்ட் பத்து நாளில் வரும்னாங்க, இன்னும் வரலை. இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி அமெரிக்காவுக்கு போகிறான் இந்த நெதன்யாகு, அதுக்குள்ளால வாரண்ட் வந்துரும்னாங்க. சர்வதேச நிறுவனங்களும் முடங்கி இருக்கிற நிலையில் நேற்று முந்தா நாள் நடந்த அந்த தாக்குதல், ஹிஸ்புல்லாவினுடைய தொடர் தாக்குதல், இதெல்லாம் இன்னைக்கு உள்ள கேபினெட்டு மினிஸ்டர்ஸை நீ வந்து மொத்த இஸ்ரேலை இப்படியே சொல்லாங்க அவனை, இந்த இந்த டஸ் த ப்ராஃபட் ஆஃப் ரேத், சாபத்தின் தூதுவர் என்றும், அதே மாதிரி த டஸ்ட்ராயர் ஆஃப் இஸ்ரேல், இப்படியே இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் சொல்லுகிறார்கள். இதில் வேற வழி இல்லாமல் அடுத்த பேஸுக்கு போகிறேன் அடுத்த பேஸுக்கு போகிறேன்னு ஒரு பேச்சுவார்த்தைக்கு முயற்சியை மேற்கொண்டு இருக்கிறார். கத்தருக்கு ஆள் அனுப்பியிருக்கான், கண்டிப்பாக பேச்சுவார்த்தையை கவுத்துருவான்.
போர் நிறுத்தத்துக்கு வரமாட்டான். அவன் உயிரோட இருக்க வர யுத்தத்தை நடத்தணும், அப்பாவிகளை கொலை செய்யலாம் என்று நினைக்கிறான். அதில் அவன் அப்பாவியை கொலை செய்யல மனசுக்கு வருத்தமான விஷயம். அதில் ஓரளவுக்கு அவன் நினைத்தது நடக்கிறது. ஆனால் ஹாஸ்டேஜஸ் சொல்லி அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்பதோ மற்ற விவகாரங்களில் எதிலையும் வெற்றி இல்லை. ஆக இப்படி தொடர்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் சேர்க்கிறோம். வைகறை விஷன் சேனலில் அப்டேட்ஸ் இருக்குது, நிறைய புதிய தகவல்கள் இருக்குது. தயவுசெய்து அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்க. வாகிர் தவானால் சொல்லி இருக்கும்.